கொழும்பு கொட்டாஞ்சேனையில் ஒரு புதிய ஃபேஷன் புரட்சி, விசாகா.
காசா நகரை கைப்பற்றுவோம் என்ற இஸ்ரேலின் நோக்கத்துக்கு சர்வதேச அளவில் எதிர்ப்புகள் எழுந்துள்ளன. இந்த சூழலில் அந்த நகரத்தின் மீது இராணுவ படையை இதுவரை இல்லாத அளவுக்கு தீவிரமாக பயன்படுத்த உள்ளதாக இஸ்ரேல் அறிவித்துள்ளது. பாலஸ்தீனத்தின் காசா பகுதியில் இஸ்ரேல் ஹமாஸ் இடையில் ஏற்பட்டுள்ள மோதல் எதிர்வரும் அக்டோபர் 7ஆம் திகதியோடு 2 ஆண்டுகளை முழுமையாக நிறைவு செய்கிறது. இஸ்ரேல் இராணுவத்தின் போர் நடவடிக்கை காரணமாக காசாவில் உணவு பஞ்சம் ஏற்பட்டுள்ளதாக கடந்த ஆகஸ்ட் மாதம் ஐநா அறிவித்தது. இந்த சூழலில்தான் காசா நகர் மீது இதுவரை இல்லாத வகையில் இராணுவ நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என இஸ்ரேல் இராணுவம் அறிவித்துள்ளது. காசாவில் சுமார் 10 லட்சம் மக்கள் வாழ்ந்து வருவதாகவும் ஐநா கூறியுள்ளது. அவர்களில் பலர் அங்கிருந்து இடம்பெயர்ந்து விட்டதாக இஸ்ரேல் கூறியுள்ளது. இந்நிலையில் இஸ்ரேல் இராணுவத்தின் அரபு மொழி செய்தி தொடர்பாளர் அவிச்சே அட்ரே எக்ஸ் தளத்தில் ஒரு பதிவை வெளியிட்டுள்ளார். அதில் தெற்கு நோக்கி இடம்பெயர்ந்து வரும் மக்களின் கவனத்துக்கு இந்த தருணம் முதல் தெற்கு நோக்கி பயணங்களுக்கு சலா அல்தின் வீதி மூடப்படுகிறது. ஹமாஸ் மற்றும் பிற பயங்கரவாத படைகளுக்கு எதிராக இதுவரை இல்லாத வகையில் பலத்த சக்தி படைத்த படையை பயன்படுத்த உள்ளோம். அதே நேரத்தில் இடம்பெயர்ந்து வரும் மக்களுக்கு ஒன்றை மாத்திரம் சொல்லிக் கொள்ள விரும்புகிறேன். அடைக்கலம் தேடி தெற்கு நோக்கி நகர்ந்துள்ள மக்களுடன் இணைய அல் ரஷீத் வீதியை பயன்படுத்தலாம் என அவர் தெரிவித்துள்ளார். கடந்த புதன்கிழமை அன்று காசா மக்கள் நகரின் வடக்கு பகுதியில் இருந்து தெற்கு நோக்கி நகர இஸ்ரேல் உத்தரவிட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இந்த சூழலில் தற்போது அந்த தற்காலிக வீதியை மூடுவதாக இஸ்ரேல் அறிவித்துள்ளது. இந்நிலையில் நேற்று முன்தினம் வியாழக்கிழமை முதல் தம்மிடம் எஞ்சியதை எடுத்துக்கொண்டு பாலஸ்தீன மக்கள் தெற்கு நோக்கி நடை வழியாக பயணித்தனர். எங்கள் வாழ்க்கை, எங்கள் எதிர்காலம், எங்கள் பாதுகாப்பு உணர்வு என நாங்கள் அனைத்தையும் இழந்துவிட்டோம். பயணம் செய்யக்கூட பணம் இல்லாத போது நாங்கள் எப்படி இங்கிருந்து செல்ல முடியும்? இஸ்ரேல் தாக்குதலில் எங்கள் வீட்டினை இழந்துவிட்டோம். அது முதல் நாங்கள் கூடாரத்தில் வசித்து வருகிறோம். குண்டுவீச்சு தாக்குதல் தொடர்கிறது. எப்போது வேண்டுமானாலும் எங்கள் மீது ஏவுகணை தாக்குதல் நடக்கலாம். எங்கள் பிள்ளைகள் பயந்து போயுள்ளனர். எமக்கு என்ன செய்வதென்று தெரியவில்லை என காசா மக்கள் கூறியுள்ளனர். கடந்த 2023 அக்டோபர் 7ஆம் திகதி காசாவில் இருந்து ஹமாஸ் அமைப்பினர் இஸ்ரேலின் மீது திடீர் தாக்குதலை நடத்தினர். இதில் 1200 பேர் கொல்லப்பட்டனர். 251 பேர் பிணை கைதிகளாக பிடித்து செல்லப்பட்டனர். இந்த தாக்குதலை அடுத்து ஹமாஸ் அமைப்பினருக்கு எதிராக இஸ்ரேல் காசா மீதான தாக்குதலை தொடங்கியது. இந்த தாக்குதல் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இஸ்ரேல் இராணுவத்தின் தாக்குதலில் உயிரிழக்கும் காசா மக்கள் ஒரு பக்கம் என்றால், மற்றொரு பக்கம் அங்கு நிலவும் உணவு பஞ்சம் காரணமாக தினசரி உயிரிழப்புகளும் ஏற்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது.
காசாவில் போர் நிறுத்தம் மற்றும் பணைய கைதிகளை விடுவிக்க கோரி ஐக்கிய நாடுகள் சபையில் கொண்டுவரப்பட்ட தீர்மானம் அமெரிக்காவின் வீட்டோ அதிகாரத்தால் தோல்வியுற்றது. காசாவில் உடனடி மற்றும் நிரந்தர போர் நிறுத்தம் மற்றும் பணைய கைதிகளை விடுவிக்க கோரி ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு சபையில் நேற்று தீர்மானம் கொண்டுவரப்பட்டது. 15 உறுப்பினர்களை கொண்ட சபையில் 14 உறுப்பினர்களின் ஆதரவில் இந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. ஆனால் அமெரிக்காவின் வீட்டோ அதிகாரத்தால் அதை நிறைவேற்ற முடியவில்லை. இது காசாவில் மனிதாபிமான நெருக்கடியை மேலும் ஆழப்படுத்துவதாக உள்ளதாக ஐநா மற்றும் பிற அமைப்புகள் எச்சரித்துள்ளன. ஐநா சபையில் அதிகாரம் பொருந்திய துணை அமைப்புகளில் மிகவும் முக்கியமானதாக பாதுகாப்பு கவுன்சில் காணப்படுகிறது. சர்வதேச நாடுகளின் பாதுகாப்பையும் அமைதியையும் உறுதி செய்வதுதான் இந்த பாதுகாப்பு கவுன்சிலின் நோக்கமாகும். பாதுகாப்பு கவுன்சில் எடுக்கும் எந்த முடிவையும் உலக நாடுகள் அனைத்தும் கட்டாயம் மதிக்க வேண்டும். இதில் அமெரிக்கா, ரஷ்யா, பிரான்ஸ், பிரித்தானியா, சீனா ஆகிய நாடுகள் நிரந்தர உறுப்பினர்களாக உள்ளன. இது தவிர 10 தற்காலிக உறுப்பினர்களும் உண்டு. பாதுகாப்பு கவுன்சிலில் ஒரு தீர்மானம் வெற்றி பெறுவதற்கு 2 கட்டங்களை தாண்ட வேண்டும். அந்த தீர்மானத்துக்கு ஆதரவாக குறைந்தபட்சம் 9 நாடுகள் ஆதரவு தெரிவிக்க வேண்டும். அதே சமயத்தில் 5 நிரந்தர உறுப்பினர்களும் ஆதரித்து வாக்களிக்க வேண்டும். இந்த 5 நாடுகளுக்கும் வாக்குரிமையுடன் சேர்த்து வீட்டோ எனப்படும் எதிர்வாக்கு அதிகாரமும் உண்டு. 5 பேரில் யார் ஒருவர் தீர்மானத்தை எதிர்த்து வாக்களித்தாலும் அந்த தீர்மானம் தோல்வி அடைந்துவிடும். மற்றவர்கள் ஒப்புதல் தந்துவிட்ட நிலையில் தனக்கு உள்ள உரிமையை பயன்படுத்தி அதை தடை செய்வதே இந்த வீட்டோ அதிகாரம் ஆகும். இதைத்தான் தற்போது அமெரிக்கா பயன்படுத்தியுள்ளது. ஏற்கனவே ரஷ்யா உக்ரைன் போரில் இதை பயன்படுத்தியதால் அமெரிக்கா தற்போது இதை பயன்படுத்தி ரஷ்யாவை பழிவாங்கி இருப்பதாக கூறப்படுகிறது. வீட்டோ அதிகாரம் உள்ள 5 நாடுகளில் அமெரிக்கா, பிரித்தானியா, பிரான்ஸ் ஆகிய மூன்றும் ஒரு திசையிலும் ரஷ்யாவும் சீனாவும் இன்னொரு திசையிலும் எப்போதும் இருக்கின்றன. இதனால் பல முக்கிய விடயங்களில் கருத்தொற்றுமை ஏற்படுவதே கிடையாது. மேலும் இந்த வீட்டோ அதிகாரத்தை அதிக முறை பயன்படுத்திய நாடுகளில் ரஷ்யா முதலிடத்திலும் அமெரிக்கா இரண்டாவது இடத்திலும் உள்ளன. இந்தியாவுடன் தனக்கு மிக நெருக்கமான உறவு உள்ளது என்றும் பிரதமர் நரேந்திர மோடியுடன் தனிப்பட்ட நட்பு கொண்டிருப்பதாகவும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்தார். இங்கிலாந்து பிரதமர் கே.எஸ். ஸ்டாமரின் கிராமப்புற இல்லமான செக்கர்ஸில் ஸ்டாமருடன் இணைந்து அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் செய்தியாளர்களை சந்தித்தார். இதன்போது கருத்து வெளியிட்ட ட்ரம்ப், நான் இந்தியாவுடன் மிகவும் நெருக்கமாக உள்ளேன். நான் இந்திய பிரதமர் மோடியுடன் தனிப்பட்ட முறையில் நல்லுறவை கொண்டுள்ளேன். அண்மையில் பிரதமர் மோடிக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவிக்க நான் அவரிடம் தொலைபேசியில் பேசினேன்.
எங்களுக்கு இடையே நல்ல உறவு உள்ளது. நான் அவருக்கு வாழ்த்து தெரிவித்ததற்கு அவர் ஒரு அழகான பதில் அறிக்கையையும் வெளியிட்டார். ஆனால் நான் அவர்களுக்கு அதிகளவில் வரிகளை விதித்துள்ளேன். உக்ரைனுடனான தற்போதைய மோதலில் புட்டின் எனக்கு மிகப்பெரிய ஏமாற்றம் தந்துள்ளார். மிக எளிமையாக சொன்னால், எண்ணெய் மூலம் கிடைக்கும் வருமானம் குறைந்தால் புட்டின் போரை விட்டு வெளியேறிவிடுவார். அவருக்கு வேறு வழி இல்லை. சீனா தற்போது அமெரிக்காவுக்கு மிக பெரிய வரியை செலுத்துகிறது. ஆனால் நான் இன்னும் சில தடைகளையும் விதிக்க தயாராக இருக்கிறேன். எண்ணெய் மூலமான வருவாய் குறைந்தால் மிக எளிமையாக ரஷ்யா இந்த போருக்கு தீர்வு காணும். நாங்கள் இதுவரை 7 மோதல்களை முடிவுக்கு கொண்டு வந்தோம். அவற்றில் பெரும்பாலானவை தீர்க்கக்கூடியவை என்று முதலில் கருதப்படவில்லை. நாங்கள் இந்தியா பாகிஸ்தான் மோதலை முடிவுக்கு கொண்டு வந்தோம். அது 2 அணுசக்தி நாடுகள் என்றார்.